தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழக அரசின் Pongal பரிசு தொகுப்பை பதினோரு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் பேர் வாங்காததால் அரசு கருவூலத்துக்கே நூற்று பதினான்கு கோடி ரூபாய் திரும்பி வரவுள்ளது. பரிசு பணத்தை பெறுவதற்கான கால அவகாசத்தை குறைத்ததே காரணம் என்ற அதிர்ச்சி குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் Pongal பண்டிகையை மக்கள் சிறப்பாக கொண்டாட ஏதுவாக தமிழக அரசு சார்பில் அரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவற்றுடன் ரொக்க பணமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு அரிசி அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை பரிசாக வழங்கப்படும் என அரசு அறிவித்தது. இந்த அறிவிப்பில் ரொக்க பரிசு குறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. இதனை கண்டித்து அறிக்கை வெளியிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ஏழை மக்கள் பொங்கலை கொண்டாடும் வகையில் ரொக்கப்பணம் வழங்க வேண்டும் என்றார். இதையடுத்து Pongal பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இது தொடர்பான அறிவிப்பில் அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டுமே ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்படும் எனவும், அரிசி அட்டை வைத்திருக்கும் மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், எந்த பொருளும் வாங்காத அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு கிடையாது எனவும் அறிவிக்கப்பட்டது. இதன் பிறகு கடந்த ஏழாம் தேதியிலிருந்து டோக்கன் விநியோகிக்கும் பணிகள் தொடங்கின. அதிலும் அரிசி அட்டைதாரர்களில் பலருக்கு டோக்கன் கிடைக்கவில்லை. மிக்ஜாம் புயல் நிவாரண நிதி பெற்றவர்கள், மகளிர் உரிமை தொகை பயனாளிகள் உள்பட பலருக்கும் டோக்கன் மறுக்கப்பட்டது. இதனால் அதிருப்தியடைந்த மக்கள் ரேஷன் கடை பணியாளர்களிடம் கோபத்தை காட்டினர். அவர்களோ எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டியலின்படிதான் பரிசு தொகுப்பை வழங்க முடியும் என தெரிவித்தனர். பொதுமக்களின் கொதிப்பை அறிந்த தமிழக அரசு கடந்த ஒன்பதாம் தேதி வெளியிட்ட அறிவிப்பில் அரிசி அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் Pongal பரிசு வழங்கப்படும் என தெரிவித்தது. அதிலும் சர்க்கரை அட்டைதாரர்கள், எந்த பொருளும் வாங்காதவர்களுக்கு பரிசு தொகுப்பு கிடையாது என அறிவிக்கப்பட்டது. இந்த பரிசு தொகுப்பையும் Pongal பண்டிகைக்குள் வழங்க வேண்டும் என்ற காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டது. பதிமூன்றாம் தேதி மாலைக்குள் அனைவருக்கும் Pongal பரிசு தொகையை வழங்குவது எனவும், விடுபட்டவர்களுக்கு பதினான்காம் தேதி வழங்கவும் முடிவானது. தொடர் விடுமுறை காரணமாக பலரும் தங்களின் சொந்த ஊர்களுக்கு சென்று விட்டதால் அரசு நிர்ணயித்த காலக்கெடுவுக்குள் அனைவருக்கும் Pongal பரிசு தொகுப்பை விநியோகிக்க முடியவில்லை. இதற்காக கொள்முதல் செய்யப்பட்ட கரும்புகளும் வீணாகிவிட்டன. கூட்டுறவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: Pongal பரிசு தொகுப்பு விவகாரத்தில் தொடக்கத்திலிருந்தே நிதித்துறை அதிகாரிகளோடு மோதல் ஏற்பட்டது. அரசின் நிதிநிலை சரியில்லை, ரொக்கத்தை அறிவிக்க வேண்டாம் என கூறினர். இந்த கருத்தில் உடன்பாடு எட்டப்படவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் ரொக்க பரிசு வழங்கிவிட்டு இந்த ஆண்டு வழங்காவிட்டால் அதிருப்தி ஏற்படும் என கூறியும் நிதித்துறை செவிசாய்க்கவில்லை.
அதனால்தான் முதலில் வெளியான அறிவிப்பில் ரொக்கம் தொடர்பான தகவல் இடம்பெறவில்லை. ஒரு கட்டத்தில் எதிர்ப்பு அதிகரிக்கவே ரொக்கம் கொடுக்கலாம் என முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் காலக்கெடுவை நிர்ணயித்ததில் குளறுபடிகளை அரங்கேற்றினர். கடந்த காலங்களில் இவ்வாறு நடந்ததில்லை. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு Pongal பண்டிகையின் போது தலா இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்கம் வழங்க அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். இந்த பரிசை பெறுவதற்கு ஜனவரி முப்பத்தொன்று வரை காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டது. இதனால் தொன்னூற்றி எட்டு சதவீதம் பேர் வரையில் பரிசு தொகுப்பை பெற்றனர். அடுத்து வந்த ஆண்டுகளிலும் ஜனவரி முப்பத்தொன்று என்பதை காலக்கெடுவாக அறிவித்தனர். இதனால் Pongal முடிந்த பிறகும் மக்களால் பரிசு பணத்தை பெற முடிந்தது. இம்முறை தொடர் விடுமுறையால் பரிசு தொகுப்பில் கணிசமான பணம் மீண்டும் அரசுக்கே வந்துவிடும் என முடிவு செய்து கால அளவை சுருக்கிவிட்டனர். இதனால் தங்களுக்கு பணம் வரவில்லை என பல இடங்களில் மக்கள் கொதிக்க தொடங்கிவிட்டனர். பணத்தை மிச்சப்படுத்த வேண்டுமென அதிகாரிகள் முடிவெடுப்பதில் தவறில்லை. ஆனால் எளிய மக்களுக்கு கொடுக்கும் நிவாரணத்தில் கை வைக்க வேண்டுமா என யோசித்தால் போதும். அதிகாரிகளின் முடிவால் ஐந்து சதவீதத்துக்கும் மேற்பட்டோரால் பரிசு தொகுப்பை பெற முடியவில்லை. இதில் வேதனையான விஷயம், சர்க்கரை, பச்சரிசி போன்றவற்றை மீண்டும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கே விநியோகித்து விடலாம். ஆனால் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட கரும்பு கட்டுகளை கடைகளுக்கு வெளியிலேயே போட்டு வைத்து விட்டனர். இந்த கரும்புகளை குறைந்த விலைக்கு விற்று அந்த தொகையை கணக்கு காட்டுமாறு அதிகாரிகள் கூறியுள்ளதால் கடும் கொந்தளிப்புக்கு ஆளாகியுள்ளனர் ரேஷன் கடை ஊழியர்கள் என கூட்டுறவுத்துறை அதிகாரி கூறினார்.